நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் காதல் தோல்வியால் காகம் தற்கொலை செய்து கொள்ளுமா என்ற கேள்விக்கு ஆம் என்றே பதில் சொல்லலாம் காதல் என்பது உயிரினங்களுக்கு இடையே ஏற்படும் ஈர்ப்பு அன்பு அக்கறை உணர்வு சேர்ந்து வாழ வேண்டும் என்பவற்றை உடைய ஓர் ஆசையாகும் இந்த காதல் மனித இனத்திற்கு மட்டும் உரித்தானது இல்லை பறவைகளுக்கும் உண்டு அந்த காலத்தில் ராஜாக்கள் தனது காதலுக்கு தூதுவாக உபயோகித்த பறவை புறா நாம் இப்பொழுது பார்க்கப் போகிறது காகத்தின் கதை காகத்தின் காதல் கதையை தெரிந்தால் இனி கவிதை எழுதும் கவிஞர்கள் எல்லோரும் காதலில் முதலில் காகத்தையும் சேர்த்து விடுவார்கள் இதில் என்ன அதிசயம் என்று நினைக்கலாம் நிஜமாகவே காகத்திற்கு காதல் தோல்வி வந்தால் அது தற்கொலை செய்து கொள்கிறது இதை கேட்கும் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது மனிதர்களுக்கு எப்படி காதல் உணர்வு வருகிறதோ அதைவிட பல மடங்கு உணர்ச்சி உடையது காகத்தின் காதல் உணர்வு காகங்கள் தனக்கு பிடித்த ஜோடியை கவர்வதற்கு சில நேரங்களில் வித்தியாசமாக வானில் பறந்து வித்தைகள் காட்டும் அதுபோல நீங்கள் காகம் வித்தியாசமாக பறப்பதை பார்த்தால் அது காதல் மோகத்தில் இருக்கிறது என்று அர்த்தம் ஒரு பழமொழி இருக்கிறது கல்லுக்குள்ளே ஈரம் போல காக்கைக்குள்ளும் காதல் இருக்கு என்று நாம் எல்லோரும் புறாவை தான் கா தூதுவிட்டு காதல் செய்து வந்தனர் உண்மையிலேயே காதல் பறவை என்று சொன்னால் நாம் காகம் தான் என்று சொல்லணும் மனிதர்கள் எப்படி நட்பை வளர்த்து காதல் செய்வார்களோ அதே போன்றே காகங்களும் நட்பில்தான் காதலை உருவாக்குகின்றன மனிதர்கள் சில பேர் தனது காதலை கூடவில்லை என்றால் வேறு ஒருவரை காதலித்து களம்பிடிக்கும் பழக்கம் எல்லாம் காக்கைக்கு கிடையாது தனக்கு பிடித்த ஒரு ஜோடியுடன் சேர்ந்துவிட்டால் கடைசி வரை அது கூட மட்டும்தான் இருக்கும் ஆனால் கா ஆண் காகம் எப்பொழுதும் பெண்காகத்தை விட்டு கொடுக்காதாம் ஆனால் ஆண் ஆண்காகமும் பெண்காகமும் இணைந்து இனவிருத்தி வரை மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருக்குமாம் முட்டையிடும் காலம் வந்துவிட்டால் ஆண் காகம் தனது பெண் காகத்தை பாதுகாப்பதற்கு கூடுகட்ட ஆரம்பித்து விடுமாம் அத்தோடு காகத்தின் காதல் வாழ்க்கை முடிந்துவிடும் இதை கேட்கும் பொழுது வருத்தமாக இருக்கிறது பெண் காகம் முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கும் வரை வெளியே வராதாம் அந்த பெண் காகத்துக்கு தேவையான உணவு தண்ணீர் எல்லாமே தான் செய்யும் பெண் ஆண் ஆண்காகத்தின் மீது உள்ள காதல் கொஞ்சம் கொஞ்சமாக குஞ்சு பொறித்தவுடன் குறைந்து விடுமாம் அதற்கு பிறகு குஞ்சுகளை கவனிக்க தொடங்கிவிடும் அதன் பிறகு சுத்தமாக ஆண்காகத்தை வெறுத்து ஒதுக்கி விடுமாம் அதற்கு பிறகு பெண்காகம் ஆண்காகம் பற்றி கவலைப்படுவதே இல்லையாம் இதனால் ஆண்காகம் விரக்தி அடைந்து செய்வதறியாது நிற்கும் அதற்கு பிறகு நாள் முழுவதும் உணவு தண்ணீர் இல்லாமல் தற்கொலை செய்து தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொள்ளும் என்றும் சொல்கின்றனர் சில நேரங்களில் மரத்தில் மோதி கிளைகளுக்கு இடையில் கழுத்தை நிறுத்தி இருந்து மனதை மிகவும் கவலை அடைய செய்கிறது காதலுக்கு அடையாளம் காகம் என்றே சொல்லலாம் சோ கண்டிப்பா நம்ம காகத்தை வந்து பாராட்டியே ஆகணும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்பதான் வந்து எனக்கே தெரிய வருது ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கோத்ரூ பண்ணும்போது காகத்துக்கும் இந்த மாதிரியான உணர்ச்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒருபடி மிஞ்சி போய் காகம் தற்கொலை செய்து கொள்ளும் செய்து கொள்ளும் அப்படின்றவும் சொல்லி சொல்கிறாங்க இந்த இந்த மாதிரியான தோல்விகளால் இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்